வணக்க மக்களே, viduthalai பாகம் இரண்டாவது திரைப்படத்தை பார்த்துவிட்டு தற்போது thirumavalavan செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இயக்குனர் vetrimaaran இயக்கத்தில் viduthalai பாகம் இரண்டை பார்த்தேன். இந்த திரைப்படம் முக்கியமான காலகட்டத்தில் வெளிவந்திருக்கு. இந்த சூழ்நிலையில் வலதுசாரி அரசியல் நாளுக்கு நாள் வலிமை பெற்று வரும் காலகட்டத்தில் இடதுசாரி அரசியல் தேவையை இளம் தலைமுறையினருக்கு உணர்த்தக்கூடிய படமாக வெளிவந்திருக்கிறது. வெற்றிமாறனின் அனைத்து படமும் மக்கள் செல்வாக்கோடு இந்த படமும் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. நாடாளுமன்ற ஜனநாயக அடிப்படையில் ஒரு முதலாளித்துவ ஜனநாயகமாக இருக்கிற ஒரு விமர்சனத்தோடு அதனை மறுதளித்து மக்களை அரசியல்படுத்தி அமைப்பாக்கி போர்க்குணமிக்கவர்களாக வளர்க்கக்கூடிய அரசியல் இன்றைக்கு மாவோயிஸ்ட் அரசியல். இந்த அரசியலை பேசுகிற ஒரு நுட்பமான கருத்தியலை விவாதிக்கின்ற ஒரு களமாகத்தான் viduthalai பாகம் இரண்டு அமைந்திருக்கிறது என thirumavalavan பேசியிருக்கிறார். மேலும் தமிழ் சூழலுக்கு ஏற்றவாறு தமிழ் தேசிய இன விடுதலைக்கான அரசியலை இங்கு முன்னெடுத்த போராளிகளின் கருப்பொருளாக கொண்டு அவர்களுடைய வாழ்வியலை கருப்பொருளாக கொண்டு இந்த திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல் இவைதான் பாட்டாளி வர்க்கத்தின் பகை. ஆதிக்கத்தை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும். ஒடுக்குமுறை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும். சுரண்டல் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டியதுதான் பாட்டாளி வர்க்கத்தின் அடிப்படை கருத்தியலாகும். அதனை மையப்படுத்தி தான் viduthalai பாகம் இரண்டு மிகச் சிறப்பான முறையில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று thirumavalavan பேசியிருக்கிறார்.